வணக்கம் எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய ஃபேஸ்புக் குரூப்ல கேள்விகள் அண்ட் பதில்கள் அப்படிங்கிற அந்த பகுதியில சூரியனும் சந்திரனும் ஒரு நாள் எவ்வளவு டிகிரி இடைவெளி விட்டு நகர்வார்கள் என்று கேட்டிருந்தேன். அதற்கான சரியான பதில் 12 டிகிரி என்பதாகும். அந்த 12 டிகிரிக்கும் நமது ஜோதிடத்துல ஏதோ ஒரு இதுல ஆழ்ந்த கருத்து இருப்பதன் மூலமாக அதை நிரூபியுங்கள் என்பதுதான் கேள்வி. அப்ப அந்த சூரியனும் சந்திரனும் 12 டிகிரியாக தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த 12 டிகிரி இடைவெளியில பயணிக்கிறாங்க இல்லையா, அதுதான் சூரியன் சந்திரனுக்கு இருக்கக்கூடிய திதியினுடைய டிகிரியினுடைய அமைப்பு. அப்போ ஒரு ஜோடியாக் என்றால் 360 டிகிரி அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த 360 டிகிரியை 12ஆல வகுத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30. அந்த 30 தான் 30 திதிகள். அதுல சுக்ல திதிகளுக்கு 15, கிருஷ்ணபக்ஷ திதிகளுக்கு 15 என்று 30 திதிகள். அதுதான் அந்த 12 டிகிரியுடைய செயல்பாடு. ஒவ்வொரு தினமும் அந்த சூரியனும் சந்திரனும் இடைவெளி டிகிரிகளை தொடர்ந்து செல்வதற்கான அதனுடைய அமைப்பு அந்த திதியினுடைய அமைப்பாகவும், அந்த சூரியன் சந்திரன் என்பது நம்மளுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் அப்பா அம்மா, சூரியன் அப்பா அம்மா அம்மா சந்திரன்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இருவரும் சேர்ந்து இந்த 12 டிகிரி பயணிப்பது என்பது ஜோதிடத்துல ரெண்டு மெயின் கருத்துக்கள் உட்படும். ஒன்று, அதனுடைய ரிலேஷன்ஷிப் என்பதை திதி என்பதை படிப்பது. ஜஸ்ட் திதி என்றால் ஜஸ்ட் பஞ்சாங்கத்துல ஒரு கேலண்டர்ல பார்ப்பதல்ல திதி. அதுவே எங்களுடைய ஜோதிட வகுப்புல ஒரு வருஷம் படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அப்படின்னா எவ்வளவு ஆழமாகவும் எவ்வளவு இன்ஃபர்மேஷன் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதுல ஒண்ணுதான் அது இருக்கா அப்படி கருத்து இருக்கா அப்படின்னா இல்லை. அப்ப இந்த திதிகளுடைய அமைப்பு 360 டிகிரி 12ஆல வகுக்கும் போது 30 திதிகள் நமக்கு கிடைத்தது போல வேற ஏதாவது ஜோதிடத்தில் இருக்கிறதா சம்பந்தம் என்று கேட்டால் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா D12 என்று சொல்லக்கூடிய டிவிஷனல் வர்க்க கட்டம். அப்ப வர்க்கத்தில் இருக்கக்கூடிய 12வது வர்க்கம் என்று சொல்வது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய பேரண்ட்ஸ் குறிக்கக்கூடிய வர்க்கம். அப்ப 12 என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு வர்க்கம். அதை எப்படி கொண்டு போய் சேர்த்தி அந்த 12 அங்கேயும் 12 இங்கேயும் 12 எல்லா வகையிலும் அந்த 12ஐ கொண்டு போய் நிறுத்தி இருப்பது தான் ஜோதிடத்தினுடைய மகிமை. நம்மளுடைய மதம் என்பது சாதாரணமாக அது மதம் அல்ல, அது ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்திலிருந்து உருவான முத்து தான் ஜோதிடம் என்ற ஒரு சிறு முத்து. அதை வைத்து எவ்வளவு பெரிய மாலையை வேண்டுமானாலும் தொடுக்க முடியும் என்பதற்கு இது இந்த ஒரு கேள்வி ஒரு எக்ஸாம்பிளாகத்தான் வைத்தேன். அப்ப இந்த ரெண்டு சப்ஜெக்டையுமே சேர்த்துனீங்கன்னா இந்த திதியை படிக்கக்கூடியதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு. அதுபோல இந்த டிவிஷனல் சார்ட் என்று சொல்லக்கூடிய D12 படிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் ஆயிரும். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் படிக்கக்கூடிய ஒரு கேள்வியை தான் வந்து ஒரே ஒரு கொஸ்டின்ல உங்களுக்கு கேட்டு உங்களுக்கு அது புரிகின்றதா என்பது பார்ப்பதற்காக நான் வைத்துக் கொண்டது. அப்ப ஒவ்வொரு திதியினுடைய அமைப்பு வந்து இப்படி 12 12 டிகிரியாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதுவே தான் அந்த அதே திதியினுடைய மகிமைத்தான் D12 என்று சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ்ல கொண்டு போய் வைத்தார். அப்ப இந்த இருவரையும் சேர்ந்து வர்ஷிப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, திதி என்றால் என்ன என்பதற்கு ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திதியை புரிந்து கொண்டவன் ப்ராஸ்பெரிட்டி என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு அர்த்தம் என்ன என்று புரிந்து கொள்வான்னாரு. செல்வம், செல்வ செழிப்பு, இதை புரிந்து கொள்வதற்கு இந்த திதி ஒன்றே போதும்னாரு. அப்ப அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த செல்வம் செல்வ செழிப்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திதியை புரிந்து கொள் என்று கடவுள் சொன்னார் இல்லையா? அதற்கு ஒரு உதாரணம் தான் வந்து கணபதி ஒரு படத்தினுடைய கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. முருகன் எங்கெல்லாமோ ஓடி அலைஞ்சு அதை இது பண்றதுக்காக ரேஸ்ல வின் பண்ண பார்த்தாரு. கணபதிக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது கையிலேருந்து அப்படி எடுக்கக்கூடிய ஒரு ஒரு இது அவருக்கு. அப்ப அவர் என்ன செஞ்சாரு, அவர் வந்து டைரக்டா வந்து இதுலயே வந்து முடிச்சிட்டாரு. எதுலயே திதி என்று சொல்லக்கூடிய அந்த அப்பா அம்மாவையும் வர்ஷிப் பண்ணி ஒரு சுத்தி சுத்தி பழத்தை வாங்கிட்டு போயிட்டாருன்னு அர்த்தம்.